விளாத்திகுளம் அருகே புதூரில் அங்கன்வாடி மையங்களை திறந்து வைத்த எம்.எல்.ஏ. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதூர் ஊராட்சி ஒன்றியத்தில் நிறைவடைந்த அங்கன்வாடி மையங்கள் மற்றும் மக்கள் நலத்திட்டங்கள் பணிகள் திறப்பு விழா மற்றும் புதியதாக ஆரம்பிக்கப்பட உள்ள பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு புதூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராமராஜன், தினகரன் ஆகியோர் தலைமை வகித்தனர். அதன்படி புதூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட 9வது வார்டு அம்பேத்கர் தெருவில் சட்டமன்ற உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி கட்டிடத்தையும், இரண்டாவது வார்டான குளக்கட்டான் குறிச்சி ராஜாஜி தெருவில் உள்ள சட்டமன்ற உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி கட்டிடத்தையும், சென்னம்பட்டி ஊராட்சியில் 31,35,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தினையும் விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார்.